ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் வார்த்தை வல்லவை தருவது அல்ல பெரும் உடர்புகள் வாழ்வில் உடனடு வாதிடுவோம் ஆண்டவர் வார்த்தை வந்தமை தருவது ஆண்டவர் வார்த்தை மனத்தாழ்மை கனிவு பொறுமை பண்புகளால் உங்களை அணி செய்யுங்கள் இரக்கம் பறிவு நல்லெண்ணம் நல்லெண்ணம் மனத்தாழ்மை கனிவு பொறுமை பந்துகளால் உங்களை அணி செய்யும் செய்யுங்கள் ஒருவரை ஒருவர் பொருங்கள் மன்னிப்போடு இருங்கள் ஒருவரை ஒருவர் பொறுங்கள் மன்னிப்போடு ஏறுங்கள் மன்னிப்பழிக்கும் ஆண்டவரை மனதில் நிலைக்க செய்யுங்கள் ஆண்டவரை மனதில் நிலைக்க செய்யுங்கள் இரக்கம் பறிவும் நல்லெண்ணம் நல்லெண்ணம் நல்ல மனத்தாழ்மை கணிவு ஒரு பண்புகளால் உங்களை அணி செய்யும் அருளும் அமைதி உள்ளம் நிறைய செய்யுங்கள் இறக்கும் பரிவு நல்லெண்ணம் நல்லெண்ணம் மனத்தாழ்மை கனிவு பொறுமை ஒரு பண்புகளால் உங்களை அணி செய்யும் கொடுப்பதில் நிறை உள்ளவராய் உள்ளவராயிருங்கள் கொடுப்பதில் மகிழ்வு பெருங்கள் உள்ளவராய் உள்ளவராயிருங்கள் கொடுப்பதில் வள்ளல் ஆண்டவரை என்றும் மனதில் கொள்ளுங்கள் கொடுப்பதில் வள்ளல் ஆண்டவரை என்றும் மனதில் கொள்ளுங்கள் இரக்கம் நல்லெண்ணம் மனத்தாழ்மை கனிவு ஒருமை பொறுமை

இறுதி வரை மன உறுதியுடன் இருப்போரே மீட்கப்படுவர் இறை நம்பிக்கை நம் முன்னோரிடமிருந்து வரும் ஆன்மீக சொத்து கடவுள் தரும் விண்ணக கொடை இறை நம்பிக்கையில் வாழ்வோர் இறை மதிப்பீடுகளை கடைபிடித்து போதிப்போர் பிறரின் வெறுப்புக்கும் பகைக்கும் உட்பட நேரிடும் தங்கத்தை பித்தளை என்று நூறு பேர் சொன்னாலும் தங்கம் பித்தளையாகாது தங்கம் தங்கம்தான் நன்மையின் பொருட்டு துன்புறும் பொழுதும் துச்சமாக நடத்தப்படும் பொழுதும் நாம் தான் தவறோ என நினைக்க தோணலாம் ஆனால் அதில் நிலைத்துவிடக்கூடாது அது தீயவனின் நயவஞ்சக சிந்தனை இறுதி வரை மன உறுதியுடன் இறைவனுடன் இறைவனுக்காய் வாழும் பொழுது அதற்கான பலன் நிச்சயம் உண்டு உலகுக்கு இணங்கி போக நினைத்தால் கடவுளை விட்டு விலகி போக நேரிடும் ஜபம் இஸ் இறை நம்பிக்கையில் ஊன்றி இருக்கவும் உலக சோதனைகளில் தளரும் பொழுது உம் கரம் தாங்கி பிடிக்கவும் வேண்டுமென வேண்டுகிறேன் உதவிடும் அமேன் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று உமது திருவழப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசீர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் உற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் குன்றியோர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலைப் பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானக தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையை ஆமை உலகில் இருக்கின்ற நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் புற்றங்கள்